கடலை மாவு வச்சு ஒரு சூப்பரான மசாலா பூரி ரெசிபி பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் கடலை மாவு போட்டிருக்கேன். அது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு வந்து அதில் ஊற்றி சிம்மில் வச்சு பீட்டர் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது சீக்கிரமே திக்காகி வந்துடும். மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்குறேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் கோதுமை மாவோ மைதா மாவோ உங்களுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது. நல்லா அழுத்தி பசைஞ்சு விட்ருங்க. கடலை மாவில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கிறது மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. பூரிக்கு பசைகிறது மாதிரி நல்லா அழுத்தி பசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பூரி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சப்பாத்தி கட்டையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மாவு வந்து தடவணும். ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால சப்பாத்திக்கு திரட்டும் போது வந்து அது கொஞ்சம் ஒட்டும். நம்ம பசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து பாதி எடுத்துக்கோங்க. அதை வந்து சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு ஒரு பவுலோ இல்லைன்னா ஒரு மூடி ஏதாவது ஒன்று எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானோன்னே அந்த பூரியை வந்து போட்டுருங்க. பூரி போட்டு கொஞ்சம் நேரத்தில் அழகாக எழும்பி வரும். நல்லா கலர் மாறினோடனே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கடலை மாவு மசாலா பூரி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.